ஓம் நம சிவாய. போருக்கு புதுமையான ரதம். தேவர்கள் தத்தமது புத்திரர்களுடன் சிவபெருமானின் திருச்சந்நிதிக்கு சென்று, இனி நாம் என்ன செய்யலாம், எங்கு போகலாம், இன்னும் என்ன நடக்கப் போகிறதோ என்று சிலரும், நாம் பாவிகள் என்று வேறு சிலரும், தைத்திரியர்களே பாக்கியசாலிகள் என்று சிலரும் சொல்லி தம்மை தாமே பழித்துரைத்து கொண்டு மீண்டும் சிவச்சந்நிதிக்குள் புகுந்தார்கள். அதுவரை அத்தேவர்கள் கூறியவற்றை எல்லாம் கேட்டிருந்த கும்போதரன் அவர்கள் இரைச்சலை சகிக்காமல் தன் கையில் இருந்த தண்டாயுதத்தால் தேவர்களை அடித்தான். அதனால் அமரர் யாவரும் அச்சம் கொண்டு ஓடினார்கள். பிறகு இமையவர் யாவருக்கும் முனிவர்கள் முதலிய புண்ணியருக்கும் இத்தகைய விபத்து விளைந்தது தெய்வ பலமா என்று அருகிலிருந்த விஷ்ணுவை கேட்டார்கள். அதற்கு பரந்தாமர் அத்தேவர்களை நோக்கி, உங்களுக்கு ஏன் இத்தகைய துக்கம் வந்தது? இத்துன்பத்தை அறவே ஒழியுங்கள். பயன்கள் யாவையும் ஒருங்கே தரத்தக்க சிவ பூஜையை நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்கு கிடைக்காதது ஏதாவது உண்டோ? சகல கணங்களுக்கும் தலைவராகிய சங்கரர் தயையுடையவராய் ஆவதற்கான வகையை சொல்கிறேன், கேளுங்கள். தேவர்களே, நீங்கள் முதலில் பிரணவத்தை உச்சரித்து நம என்பதை பிறகு கூறி சிவாய என்பதை இறுதியில் சுபம் சுபம் குரு குரு என்றும் மேல் சிவாய என்றும் நம என்றும் மீண்டும் பிரணவம் சேர்த்து சிவகடாட்சம் கிடைக்கும் வரையிலும் ஜெபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை கோடி முறை ஜெபித்தால் சிவபெருமான் கிருபையோடு இஷ்டப்பட்ட காரியங்களை அனுகூலம் ஆக்குவார் என்று உபதேசித்தார். பிறகு தேவர்கள் யாவரும் அந்தரங்கமான ஓர் இடம் சென்றடைந்து சிவநாமங்களை உச்சரித்துக் கொண்டே மந்திர ஜபம் செய்தார்கள். இது போல கோடி முறைகள் அந்த மந்திரத்தை ஜபித்த பிறகு சிவபெருமான் கிருபையுடன் தோன்றி உங்கள் மனோபிஷ்டத்தை சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போது தேவர்கள் வரங்கள் அனைத்தையும் கொடுப்பவரான சிவபெருமானை பின்வருமாறு துதிக்கலானார்கள். சகல உலகங்களுக்கு சுகங்களை அளிக்கும் சுவாமி, பரமாத்ம ரூபி, உலக ரக்ஷண்யத்துக்காக சூலத்தை தரித்தவரே, உயர்வும் இழிவும் இல்லாதவரே, பிரமத கணங்களுக்கு இறைவரே, கபர்தி முக்கண்ணரே, வேத நாயகரே, காரிய காரண ஸ்வரூபரே, மூல பிரகிருதிக்கு காரணரே, சர்வ வியாபியே நமஸ்காரம் என்று துதித்து தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் மகிழ்ந்திருக்கும் போது தேவர்கள் அவர் முன்பு கை கட்டி வாய்ப்பொத்தி நின்று, எங்கள் விஷயத்தில் கிருபையுடையவராக இருந்தால் திரிபுரங்களை அழிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அதனால் சிவபெருமான் விஸ்வகர்மனை அழைத்து ரதம், தனுசு, பானங்கள் ஆகியவற்றை உறுதியுள்ளனவாக சித்தம் செய்.
அப்படி செய்தால் திரிபுரங்கள் சீக்கிரமே அழிந்து விட்டதாகவே கருதலாம் என்று உத்தரவிட்டார். உடனே விஸ்வகர்மன் பிரபஞ்சத்தை காக்கும் பொருட்டு சர்வதேவ தேஜோமய திவ்ய மங்கள ஸ்வரூபமான ரதம் ஒன்றை செய்து முடித்தான். ஓம் நம சிவாய.